அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சியவருக்கு இரண்டு சொர்க்கச் சோலைகள் உள்ளன. திருக்குர்ஆன் அர் ரஹ்மான் ஐம்பத்து ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை அஞ்சிய நிலையில் யார் தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவிடம் கண்ணியத்திற்கு உரியவர்கள். அவர்களுக்கு மறுமையில் பல வகையான வெகுமதிகளை அல்லாஹ் அளிப்பான் என்ற கருத்தில் திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றுள் ஒன்றாக அல்லாஹுவை அஞ்சுபவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அல்லாஹ் அவர்களுக்கு இரண்டு சொர்க்கச் சோலைகளை தருவதாக இவ்வசனத்தில் வாக்களிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, எத்துணை சொர்க்கச் சோலைகளை வழங்குவதாக இருந்தாலும் அது அல்லாஹுவுக்கு சிரமமான காரியம் அல்ல. மாறாக இரையச்சமுள்ளவர்களை கண்ணியப்படுத்தும் வகையில் இவ்வசனத்தில் இவ்வாறு அல்லாஹ் பேசுகின்றான். எனவே அல்லாஹுவிடமிருந்து உயர்தர பரிசுகளை பெற வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் அல்லாஹுவை அஞ்சி வாழட்டும் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.